பொல்லாதவர்களாகிய நீங்களே இப்படிப்பட்ட காரியங்களை கொடுக்கணும்னு நினைக்கும் போது அழைத்தவர் உண்மை உள்ளவருங்க. அழைத்தவர் உண்மை உள்ளவர். நான் சொல்றேன், உங்களை சுத்தி எல்லாமே பாதகமாக நெகட்டிவா இருந்தா ஒன்னே ஒண்ணு நினைச்சுங்க, நீங்கள் எந்த அளவுக்கு ஒடுக்கப்படுகிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்த்தப்படுவீர்கள். நீங்கள் எந்த அளவுக்கு தாழ்த்தப்படுகிறீர்களோ அந்த அளவிற்கு தேவ சமூகத்தில் உயர்த்தப்படுவீர்கள். நீங்கள் எந்த அளவிற்கு கண்ணீர் வடிக்கிறீர்களோ அந்த அளவிற்கு சந்தோஷமா இருப்பீர்கள். நீங்க எந்த அளவிற்கு தேவ சமூகத்துல விடாமல் போராடி கொண்டிருக்கிறீங்களோ அந்த அளவிற்கு கர்த்தர் உங்கள் எல்லைகளை விசாலமாக்குவார். உன் ஒவ்வொரு உழைப்புக்கும் நிச்சயமான ஒரு பதில் உண்டு. உன் ஒவ்வொரு காரியத்திற்கும் நிச்சயமாக தேவனுடைய நல்ல காரியம் உண்டு. அதை கர்த்தர் கைகூடி வர செய்வார். அந்த பரிசுத்த ஆவியானவரை கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிறார். அந்த தேற்றரவாளனாகிய பரிசுத்தரை நமக்காக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். பொல்லாதவர்கள் நற்கிரியைகளை செய்யணும்னு நினைக்கிறாங்க, நல்லவர் நமக்கு நற்கிரியைகளை செய்யணும்னு நினைக்கிறார். அவர் நற்கிரியைகளை செய்வார். வசனத்தை கொடுத்தார் சீர்படுவதற்காக, குமாரனை கொடுத்தார் நித்திய ஜீவனை அடைவதற்காக, பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறார் நல்வழியில் நடப்பதற்காக. அல்லேலூயா. சொல்லுங்களேன், ஆண்டவர் எனக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் எனக்கு அந்த பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர்.